வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பற்றி நல்லா கொஞ்சம் லென்த்தியாக நம்ம பார்க்க போகிறோம். என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஊடால வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி விஜய் இருக்கார் பார்த்தீங்களா, திரு விஜய் அவர்கள் வந்து சாரி திரு ஜோசப் விஜய் அவர் வந்து தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர், சரிங்களா. அவர் கட்சியை ஆரம்பித்து அந்த கட்சி ரீதியாக வந்து ஒரு கூட்டம் போட்டார். கூட்டம் போட்டு ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னார்னா, கள்ளச்சாராயத்தை பற்றி பேசினார். இந்த மாதிரி கள்ளச்சாராயனால ரொம்ப பேர் பாதிக்கப்படுறீங்க, இந்த மாதிரி விஷயத்துக்கு ட்ரக்ஸுக்கு வந்து அடிக்ட் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். வரவேற்கிற விஷயந்தான். அடுத்து என்ன சொன்னார்னா, அடுத்து நான் ஒரு அஞ்சாறு நாளைக்கு நான் வந்து இதை பற்றி நான் எதுவுமே பேச மாட்டேன், இதை பற்றி எதுவுமே நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி வந்து ஒரு டுவெல்த்து முடிச்சுட்டு மாணவர்கள் வெளியே வந்திருப்பாங்கள்ல, அவங்களுக்கு வந்து கௌரவிக்கும் விதமாக வந்து அவர் வந்து கிஃப்ட்டும் இதெல்லாம் கொடுத்துருந்தார். சர்டிஃபிகேட்டு, பொன்னாடை போத்துறது இதெல்லாம் வந்து கொடுத்துருந்தார். எல்லாம் ஓகே தான். இதில் வந்து எனக்கு ரெண்டு விஷயம் வந்து எனக்கு அவர் சொன்னதில் வந்து உடன்பாடு சுத்தரவாக இல்லை. ரெண்டு விஷயம் உடன்பாடு இல்லை. அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் வந்து அவர் என்ன செஞ்சாருன்னா, இப்போ உள்ளே வராரு, வெறும் நெத்தியாக இருக்கும்போது ஒரு பொண்ணு வந்து குங்குமம் வைக்கிது, எல்லாம் ஓகே தான்ப்பா, சரிப்பா, எல்லாம் ஓகே தான்ப்பா. எல்லாருக்கும் நீங்கள் பொன்னாடை போத்தும் போது ஹிந்து பெண்கள் உள்ளே வரும்போது அந்த பெண்களுக்கு நீங்கள் வந்து பொன்னாடை போத்துறீங்க, சரிங்களா. அண்ணன்ற முறையில் போத்துறீங்களோ இல்லை எப்படி போத்துறீங்களோ, தலைவர் கட்சி தலைவராக இருந்து போத்துறீங்களோ அதெல்லாம் எனக்கு தெரியாது, தேவையில்லை. அதே இது இஸ்லாமிய பெண்கள் வரும்போது அவங்களுக்கு வந்து நீங்கள் கையில் தான் கொடுக்குறீங்க. அவங்கள அவங்களோட மத அடிப்படை வந்து அவங்க கையில் கொடுங்க அப்படின்றாங்களா. இதை வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாருக்கும் கையில் கொடுங்க. பெண்களாக இருந்தால் கையில் கொடுங்க, தயவு செஞ்சு சால்வை எல்லாருக்கும் போத்தி விடணும்னு ஆசைப்படாங்க. பெண்களாக இருந்தால் மதிப்பாக இருந்தால் கையில் கொடுத்து பழகுங்க. ஆண்களாக இருக்காங்களா பொன்னாடை தாராளமாக போத்துங்க. ஆண்கள் வந்து யாரும் எதுவும் சொல்ல போகிறாங்க. ஆனால் பொம்பளை பிள்ளையாக இருக்கும்போது எந்த பிள்ளையாக இருந்தாலும் எந்த கட்சியிலையும் வந்து யாரும் தலைவராகவே இருந்தாலும் வந்து மாலையை வந்து அவங்களை கௌரவிக்க விதமாக கையில் தான் கொடுப்பாங்க, சரிங்களா. ஒரு மாலை போடுறதா இருந்தால் லேடிஸாக லேடிஸ் போடும் போது அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது. ஆனால் ஜென்ஸ் லேடிஸ் வந்து போடுறதோ ஒன்று கட்டின பொண்டாட்டியாக இருக்கணும், சரிங்களா, மனைவியாக இருக்கணும். அப்படின்னா தன்னோட மகளுக்கு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வரைக்கும் தான் அப்பா போடுவாங்க, அது இல்லைன்னா அப்பா போடுவாங்க, அப்பா ஸ்தானத்துலேருந்து போடலாம், சரிங்களா. தன்னோட மகளுக்கு தான், சரிங்களா. வேற வீட்டு பொண்ணுக்கெல்லாம் வந்து நம்ம போடுறதுக்கு வந்து ரைட்ஸ் யாரும் கொடுக்கல, அது வந்து அநாகரிகமான விஷயம், சரிங்களா. நீங்கள் சால்வா போடுறதா இருந்தாலும் பெண்ணாக இருந்தபோது சால்வை கையில் கொடுக்கறது ஒரு கௌரவமான விஷயம், சரிங்களா. இது நிறைய கமெண்ட்ஸில் என்ன திட்டுவீங்க, அதை அப்புறமேட்டு நான் பார்த்துக்கிறேன் நான். இப்போ அடுத்த விஷயம் என்னென்னா, அவர் பேசும்போது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ஒன்றிய அரசுன்னு சொன்னார், சரிங்களா. இப்போ அவர் என்ன வாங்கிட்டாருன்னு எனக்கும் தெரியலை. ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு ஊடால வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து ஃபாரின்லேருந்து இம்போர்ட் பண்ணும்போது சார் தான் வந்து இது கட்ட மாட்டேன்னாரு, ஜிஎஸ்டி கட்ட மாட்டேன், ஜிஎஸ்டிலேருந்து எனக்கு வரி விலக்கு வேணும்னு சொல்லிட்டு தமிழக வெற்றி கழகத்தோட தலைவர் தான் வந்து மேல்முறையீடு போட்டிருந்தார். அவர் வாங்குற சம்பளம் ஒரு படத்துக்கு ஒரு சம்பளம் வந்து இருக்கிறதுல ஹையஸ்டானது நூறு கோடி நூற்றம்பது கோடி இந்த மாதிரி கோடிக்கணக்கில் தான் வந்து சம்பளம் வாங்குறாங்க, சரிங்களா. சம்பளம் வாங்குற இவங்களே வந்து ஜிஎஸ்டிக்கு அகைன்ஸ்டாகவும் பேசுவாங்க. எந்த படத்துலன்னு தெரியும் உங்களுக்கு.
ஒரு டபுள் ஆக்டிங்கில் வரும்போது கூட கத்தின்ற ஒரு படத்தில் வந்து ஜிஎஸ்டிக்கு அகைன்ஸ்டாக இவர் தான் பேசியிருந்தார், சரிங்களா? இவரே ஜிஎஸ்டி கட்ட மாட்டார், கட்டுறவங்க எல்லாரையும் வந்து திட்டுவார். இவரே வந்து இன்னைக்கு வந்து NEET தேர்வு, இந்த NEET தேர்வுக்கு வந்து ஒரு உதாரணம் ஒன்று கொடுத்துருக்காரு. என்ன உதாரணமாக, மலைவாழ் மக்கள்லேருந்து குக்கு கிராமத்துலேருந்து எஸ்சி எஸ்டி பிற்ப பிற்ப சாரி பிற்படுத்தப்பட்டோர்லேருந்து எல்லாரும் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. இந்த ஜிஎஸ்டி சாரி இந்த நீட்டே வேணாம், இந்த நீட்னால வந்து பெரிய பெரிய உயிரிழப்புலாம் வருது, நீட்டே வேணாம். சரிப்பா நீட்டே வேணாம்ப்பா, உங்கள் கான்செப்ட் படி நீட்டே வேணாம் அப்படின்னா எல்லா எக்ஸாம்களையும் தூக்கணும்ல. குரூப் ஒன் ஆகட்டும், குரூப் டூ ஆகட்டும், குரூப் ஃபோர் ஆகட்டும், எந்த எக்ஸாம்னாலும் மெயினாக வந்து அந்த ப்ரிலிமினரி எக்ஸாம்னு சொல்லி ஒன்று வைக்கிறாங்க பார்த்தீங்களா, அது கண்டிப்பான முறையில் தகுதி அடிப்படை அதில் பாஸ் ஆனால் தான். அதில் வந்து ரொம்ப பெருசாலாம் வந்து விஞ்ஞான ரீதியால் யாரும் கேட்க போகிறது கிடையாது. Eighth ninth tenth eleventh twelfth இந்த நாலுலேருந்து அஞ்சு வருஷத்துக்குரிய படிப்பை தான் வந்து அதில் கேட்க போகிறாங்க. அந்த படிப்பில் இருக்க கொஸ்டின்ஸ் தான் வரப்போது, அவுட் ஆஃப் சிலபஸ் எதுவுமே வரப்போகிறதில்ல. அவுட் ஆஃப் சிலபஸ்ன்னு சொல்லி வர்றது என்னென்னா டெய்லி பேப்பரில் வருது பார்த்தீங்கன்னா விஷயம், இந்த விஷயம் தான் அதுலேயும் வரப்போகுது. இதை படித்து பாஸ் ஆக முடியலன்னா அப்புறம் எதுக்கு அந்த பிள்ளைய படிக்கணும்? ஒரு பொண்ணோ ஒரு பையனோ யாராக இருந்தாலும் சரி, ஜென்ரல் நாலேஜ் கண்டிப்பான முறையில் வேணும். டிவி பார்க்குறாங்க, பேப்பர் படிக்கிறாங்க, எல்லா பிள்ளைகள் எல்லாமே பண்ணுது. ஒரு பிள்ளையோட மூளை வளரணும், நல்ல அறிவு வளரணும்னா அந்த பிள்ளை டெய்லி எல்லாத்தையும் படிச்சு தான் ஆகணும். நீங்கள் சொல்கிறபடி கான்செப்ட் படி பார்த்தா என்ன மாதிரி தெரியுதுன்னா, நீ படிக்காத சரியா, காசு இருந்தால் நீ படி, காசு இல்லைன்னா என் படத்தை வந்து பாரு, அடுத்த படத்தை நான் வந்து கோட்டுன்னு ஒரு படம் நடித்து வரேன், ஓப்பன் ஷோவில் வந்து இந்த பிள்ளையை தான் வந்து அங்கே உட்காந்து பார்க்கணும், சரிங்களா? ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா செல்லுலலாம் பார்க்கக்கூடாது, நீ வந்து தேட்டரில் வந்து தான் பார்க்கணும். தேட்டரில் போய் பார்க்குறதுக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு பேர் போய் பார்த்தாலே ஐநூறுரூவாலேருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் ஆகும். அதை நீ செலவழின்னு சொல்கிற ஒரு நல்ல தலைவராக இருந்தால் நீட்டுக்கு நான் வந்து ஊருக்கு ஊர் வந்து நான் வந்து NEET சென்டர் ஓப்பன் பண்ணுறேன், இல்லை சிட்டியில் வந்து ஒரு பர்டிகுலர் ஏரியா, சரிங்களா? இப்போ சென்னைனா ஒரு அஞ்சு ஏரியா எடுத்து வச்சுக்கோங்க, அஞ்சு ஏரியாவில் நான் வந்து NEET சென்டர் நான் வந்து ஃப்ரீயாகவே நான் சொல்லி சொல்லித்தரேன், என் NEET சென்டரில் வந்து நீங்கள் வந்து தாராளமாக வந்து படிக்கலாம் அப்படின்னு நீங்கள் ஒரு நல்ல தலைவராக இருந்தால் இதை நீங்கள் சொல்லியிருக்கணும். அதை சொல்லலை. அதுக்கு பதிலாக NEET வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு முடிவு, நீங்களே ஒரு கன்க்ளூஷன் வந்துட்டீங்க, சரிங்களா? இதனாலேயே வந்து எனக்கு உங்களோட படம் பிடிக்குமே தவிர அரசியல் ரீதியாக எங்களுக்கு உங்களை பிடிக்காது, சரிங்களா? நீங்கள் ஸ்டடீஸுக்கு சப்போர்ட் பண்ணுற ஆள் இல்லை, அதான் எனக்கு தெரிஞ்சு. இப்போ உங்களோட கான்செப்ட் படி சொல்கிறேன் நான். தமிழ்நாட்டில் மொத்தம் வந்து முப்பத்தஞ்சு கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, சரிங்களா? முப்பத்தஞ்சு கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, முப்பத்தி நாலு முப்பத்தி ஆறு கவர்மெண்ட் எய்டட் காலேஜ் இருக்குது, சரிங்களா? இந்த கவர்மெண்ட் எய்டட் காலேஜில் ப்ரைவேட் காலேஜ் மொத்தம் இருபத்தி நாலு ப்ரைவேட் காலேஜ், டீம்டு பன்னெண்டு, எய்ம்ஸ் வந்து ஒன்று, யூனிவர்சிட்டி ரெண்டு, மொத்தம் எழுபத்தி நாலு இருக்குது, சரிங்களா? இதில் வந்து ஒவ்வொரு ஒரு மெடிக்கல் காலேஜில் சுமார் வந்து நூற்றம்பது சீட்லேருந்து இரநூத்தம்பது சீட்டு ஆவரேஜாக சொல்லணும்னா வச்சுக்கோங்களேன்.
நூற்றம்பது மினிமம் நூற்றம்பதுலேருந்து மேக்ஸிமம் வந்து இரநூத்தம்பது சீட்டு ஒரு காலேஜுக்கு ஒரு காலேஜுக்கு ஒரு வருஷத்தில் இத்தனை சீட்டு வந்து அலோகேட் ஆகுது. அதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு காலேஜ் ஒரு மெடிக்கல் காலேஜுக்கு வந்து சீட்டு வந்து அலோகேட் பண்ணணும்னா எத்தனை லட்சம் செலவாகுது அப்படின்னு கேட்டால் ஒரு சீட்டுக்கு ஒன் பதினேழு புள்ளி ஏழு அஞ்சு இருக்கிறதுல கம்மியான ரேட்டு பதினேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா ஒரு சீட்டுக்கு. அதாவது ஃபீஸ் ஸ்ட்ரக்சரின் படி அவங்க சொன்ன ஃபீஸ், சரிங்களா. இது போக ஹாஸ்டல் ஃபீஸ் போடுவாங்க, டியூஷன் ஃபீஸுன்னு தனியாக ஒன்று போடுவாங்க, லேபுக்கு தனியாக போடுவாங்க, பஸ் ஃபேருக்கு தனியாக போடுவாங்க, சாப்பாட்டுக்கு தனியாக போடுவாங்க. இனி என்னென்ன சேர்க்கணுமோ அடிஷ்னலாக சேர்க்கணுமோ அடிஷ்னலாக சேர்ப்பாங்க, அது தனி, அதை நான் சொல்ல வரல. பேசிக் ஃபீன்னு ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பேசிக் ஃபீ தான் நான் சொல்கிறேன் பதினேழு லட்சத்தி எழுபத்தையாயிரம் ரூபா ஒரு வருஷத்துக்குரிய காசு, சரிங்களா. இது போக டொனேஷன் தனியாக இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப ரேட் அதிகமாக வரும், சரிங்களா. மேக்ஸிமம் எவ்வளோ வாங்குறாங்க தெரியுமா? இருபத்தஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா. இதுவுமே இது தமிழ்நாட்டில் இருக்க அந்த இருபத்தி நாலு காலேஜ் இருக்குது பார்த்தீங்களா, ப்ரைவேட் காலேஜ், இதெல்லாம் சேர்த்து கனெக்ட் பண்ணும் போது இந்த காலேஜ், அதாவது டீம்டு காலேஜ் இதெல்லாம் வந்து உள்ளே சேரும், சரிங்களா. இதெல்லாம் சேரும் போது மொத்தம் இவ்வளோ காசு வாங்குறாங்க. ஸோ இருபத்தஞ்சு லட்சத்தி எண்பதாயிரம் இன்ட்டு இரநூத்தம்பது சீட்டுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க, நீங்களே கால்குலேட் பண்ணிக்கோங்க. அது உங்கள் கையிலே நான் உங்களுக்கு கொடுத்துறேன் நான், நீங்களே அதை கால்குலேட் பண்ணி பார்த்துக்கோங்க எவ்வளோ சீட்டு வருதுன்னு நீங்களே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, இப்போ இது கால்குலேட் பண்ணி உங்களுக்கு நீங்கள் யோசிப்பீங்க எவ்வளோ எத்தனையோ கோடி கணக்கில் போகுது, இத்தனை கோடி செலவழித்து ஒரு பொண்ணோ ஒரு பையனோ எஸ்சி எஸ்டி கேஸ்ட்லேயோ இல்லை பிற்படுத்தப்பட்டோர் மிகவும் பிற்படுத்தப்பட்டோர்னு சொல்கிற பற்றில அவங்களால படிக்க முடியுமா? இதே இது நீட்டில் அவங்க போய் எழுதுறாங்க, கம்மியான மார்க்கு, சரி ரைட் ஓகே, கம்மியான மார்க் கிடைக்கிது, கட் ஆஃப் மார்க் பண்ணும்போது அந்த ஆவரேஜில் வராங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு குத்து மதிப்பாக சொல்கிறேன், ஒரு ஆவரேஜில் வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பாஸ் ஆகி வந்தால் வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா தான் ஃபீஸ், அதிகபட்சமே நான் சொல்கிறேன், வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபா தான் ஃபீஸு. ஆறாயிரம் ரூபா எங்கே இருக்குது, இருபத்தஞ்சு லட்சம் எங்கே இருக்குது, யாரால் கட்ட முடியும்? NEET இருக்கிறதுனால யார் யாருக்கு லாபம் யார் யாருக்கு லாபம் இல்லை அப்படின்னு பார்த்தோம்னா, NEET இருக்கிறது ஏழை எளிய மக்கள்லேருந்து எல்லார் மக்களுக்கும் லாபம். NEET வேணான்னு சொல்கிறது அரசியல்கள், அரசியல் தான் அவங்க தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு சொந்தமான காலேஜஸ் இருக்கலாம், அவங்க இது மூலயமா சம்பாத்தியம் இல்லாமல் போகலான்னு யோசிக்கலாம், சரிங்களா. அதுக்கு அது வேற. எனக்கு விஜய் சொன்ன கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை, சாரி திரு விஜய் அவர்கள் சொன்ன கருத்தில் எனக்கு உடன்பாடு சுத்தரவா இல்லை. அதே மாதிரி விஜயோட பையன் இருக்கார் பார்த்தீங்களா, ஜான்சன் சஞ்சய், அவர் இப்போ எங்கே படிக்கிறாருன்னு கேட்டிங்கன்னா லன் இதில் வந்து கனடாவில் வந்து ஒரு யூனிவர்சிட்டியில் படிக்கிறாரு, பிஏ ஹானர்ஸில் படிக்கிறாரு. அவர் படித்த ஸ்கூல் வந்து அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூல் சென்னை, சரிங்களா. ICSE சிலபஸில் தான் அவர் படிச்சிருக்காரு அவரோட பையன், சரிங்களா. அவருக்கு மரியாதை கொடுத்தா நம்ம பேசணும். அவரோட பையன் வந்து ICSE சிலபஸில் சென்னையில் படித்து இப்போ லண்டனில் வந்து பிஜிக்கு போய் படிக்கிறாரு, பிஏல தான்.
பிஏ முடிச்சிருக்காரு, பிஜி படிக்கிறதுக்கு இப்போ வந்து அவர் கனடாவில் போய் படிச்சுட்டு இருக்காரு. கனடாவில் படிக்கிறதுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆற செலவு எவ்வளோ தெரியுமா? பதினஞ்சு லட்சத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ஃபீஸு. ஃபீஸ் மட்டும், இதுவுமே வந்து பேசிக் ஃபீஸ் மட்டும்தான். அதுக்கடுத்து ஹாஸ்டல் வாடகை இருக்குது, அதோட சாப்பாடு செலவு இருக்குது, அவர் வந்துட்டு போக ஃப்ளைட் சார்ஜஸ்லாம் இருக்குது. இதெல்லாம் கணக்கு பண்ணும்போது கோடி கணக்கில் தொடுன்னு வச்சுக்கோங்களேன். விஜய் விஜய் திரு அவர் விஜய்கள் விஜய் அவர்கிட்ட வந்து இருக்கு கொடுக்குறாரு, சரிங்களா? அவர் பையன் கனடாவில் படித்தாலும் சரி, அமெரிக்காவில் படித்தாலும் சரி, லண்டனில் படித்தாலும் சரி, எங்கே வேணால் படிச்சு போகிறாரு, அது தேவையில்லை. அவர்கிட்ட இருக்கு, செலவழிக்கிறாரு. இல்லாத மக்கள் எங்கே போவாங்க? அப்போ அவர் விஜயோட கருத்து என்ன சொல்ல வரா? இருந்தா நீ படி, இல்லைன்னா போய் வேலையை பாரு. இதைத்தான் நீங்கள் சொல்ல வரீங்க. நீங்கள் சொல்கிற கருத்தில் எனக்கு சுத்தர உடன்பாடே கிடையாது. படிக்கிற பிள்ளை எங்கேனாலும் படிக்கும்னா அதுக்கு வந்து நம்ம வந்து ஆஃபர் பண்ணி கொடுத்தாதான் அது படிக்கும். இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலை ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டே வந்தீங்க, இருக்க எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையும் வந்து அடைச்சிட்டிங்க. இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் படிக்கக்கூடாது, ப்ரைவேட் ஸ்கூலில் தான் படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு L K G seat, sorry sorry L K G கிடையாது, ஒரு ப்ரீகேஜி சீட்டு அறுபத்தையாயிரம் ரூபா இன்னமும் இந்த ஸ்கூலில் இருக்குது, அறுபத்தையாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. உடனே நீங்கள் சேட்டில் ஒருத்தர் வந்து போடுவார், ஏன் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து இருக்கிறதுலே கம்மியாக இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து ஃப்ரீயாக இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூலே இல்லையே, இருக்கிற கவர்மெண்ட் ஸ்கூலில் எல்லாத்தையும் அடைச்சிட்டே வரீங்களே, அப்புறம் எங்கிட்ட அந்த பிள்ளைங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் போய் தேடுங்க. நல்ல கல்வி கொடுக்கறதுக்கு போராடுங்க. தேவையில்லாமல் உள்ளே வந்துட்டு நான் NEET ஐ ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன் இல்லை. இன்னும் சொல்லப்போனால் விஜய் அவர்களுக்கு ஒரு கோரிக்கையை நான் வைக்கிறேன். உங்களால் முடிஞ்சா, சரிங்களா, உங்களால் முடிஞ்சா ஒரு நீட்டு சென்ட்ரு வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கு நீங்கள் ஆரம்பிங்க. போய் இந்த மாதிரி நீங்கள் வந்து பாராட்டு விழா நடத்துகிறேன்னு சொல்லி பாராட்டு விழாலாம் நடத்த வேணாம். நீங்கள் பாராட்டு விழாவை நடத்துங்க, தப்பே இல்லை நான் சொல்ல. ஆனால் பாராட்டு விழா நடத்துகிற மாதிரி ஊருக்கு ஊர் நான் வந்து தொடங்கி வச்சுருக்கேன், அதில் வந்து நீங்கள் படிங்க, ஃப்ரீயாக படிங்க அப்படின்னு நீங்கள் வந்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லோரும் உங்கள் ஓ எல்லோரும் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுவாங்க. நானும் வந்து உங்களுக்கு ஓட்டு போடுறேன், சரிங்களா? அதை விட்டுட்டு NEET ஐ ஒழிக்கிறேன், இதை ஒழிக்கிறேன், அதை ஒழிக்கிறேன்லாம் ஒன்றும் கதெல்லாம் ஒன்றும் விட வேணாம். இது வந்து படம் கிடையாது. படத்தில் வந்து நீங்கள் ஆக்ஷன் கிங்காக இருக்கலாம், பிளாக் பஸ்டராக இருக்கலாம், கோட்டா கூட நீங்கள் இருக்கலாம், இருந்துட்டு போங்க. அது படத்தோட சரி, படத்துக்கு அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. படத்துக்கும் நிஜ வாழ்க்கைக்கு சுத்தரா சம்மந்தம் கிடையாது. நீங்கள் பண்ணணும்னு நினச்சா இறங்கி ஃபீல்டுக்குள்ளே வந்துட்டீங்க, அரசியலுன்ற ஃபீல்டுக்குள்ளே நீங்கள் வந்துட்டீங்க. ஸோ இதில் என்ன பண்ணணும், இதில் என்ன நீங்கள் வந்து மார்க்கெட் சர்வே பண்ணணும்னா இருக்கிற மக்களுக்கு என்ன பண்ணணுன்றதை சர்வே பண்ணுங்கள். இருக்கிறத எப்படி போட்டு தள்ளலாம்னு சர்வே பண்ணாதீங்க. உள்ளே வரீங்க, NEETடுக்கு எதிராக ஒன்றும் பேசலாம் ஒன்றும் வேணாம். நீங்கள் இருக்கிறத எக்ஸிக்யூட் பண்ணி பாருங்கள். நானும் பத்தோட பதினொன்னா வந்து NEETஐ போராடுவேன், NEETஐ போராடுவேன். NEETஐ போராடுறதுக்கு கள்ளச்சாராயத்தை வேணாம்னு சொல்லி போராடுங்களேன். ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது டாஸ்மார்க் இருக்குது, ஐயாயிரத்தி முந்நூற்றம்பது டாஸ்மாக்கை க்ளோஸ் பண்ணுறதுக்கு போராடுங்களேன். டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.